Om Sairam. என் அன்பு குழந்தையை, மலர்கள் சூரியனை நோக்கி மலர்ந்தது போல நீயும் சாயியை நோக்கி திரும்பினால் உன் வாழ்க்கை அழகாக மலரும். சாயி என்ற நாமம் உன் நாள் முழுவதும் ஆசீர்வாதங்களால் நிரப்பப்படும். தங்கமே, நான் ஒன்று சொல்லட்டுமா? யாரை நேசித்தாலும் உண்மையாக நேசித்துவிடு, பொய்யாக நடிக்கக்கூடாது. ஏன்னா நேசிப்பதை விட நேசிக்கப்படுகிறோம் என்று நடிப்பவர்கள்தான் வலி அதிகமாக இருக்கும். அதுபோல் நீ கேள்விப்படும் எல்லா விஷயங்களையும் உடனே நம்பிவிடாதே. அதுபோல் அற்ப விஷயங்களை பெரிதுபடுத்தாதே, வேண்டாம். உனக்கு தேவையானதைத்தான் இப்போது சொல்கிறேன், கேட்டுக்கோ. மற்றவர்களிடத்தில் நீ கண்டிப்பாக என் பிள்ளையான நீ மரியாதையாக பேசணும், நல்ல சொற்களைத்தான் பயன்படுத்தணும். சிரிச்ச முகத்தோடு இரு. யாரிடத்திலும் எதிர்த்து பேச வேண்டாம். உன் பேச்சிலும் நடத்தையிலும் அடக்கத்தையும் பண்பையும் பார்க்கணும், அதை நீ காப்பாற்றணும். உறவுகளை நேரில் சந்தித்து மட்டும் மனம் திறந்து பேசு, போதும். வேறு யாரிடமும் எந்த கற்பனையும் எந்தவித விவாதமும் வேண்டாம். இந்த சூழ்நிலை நிச்சயமாக மாறும் என்று திடமாக நம்பு. நான் இதை மாற்றி காண்பிக்கிறேன். நான் சொல்வதை காது கொடுத்து கேள். உன் மனசு பக்குவப்பட்ட மனசுதான். கடமையை செய், பலனை நீ எதிர்பார்க்க வேண்டாம். யோசிச்சுப்பார். தங்கத்தை உரசினால் வலிக்கிறது என்று சொல்லாது, ஜொலிக்கிறது என்றுதான் சொல்லும். அதுபோல்தான் உன் பிரச்சனைகளும் நீ ஜொலிப்பதற்காகத்தான் வருகிறது. நேற்று நடந்ததை மறந்தால்தான் இன்று உன்னால் சிரிக்க முடியும். தைரியமாக முயற்சி செய். வெற்றி பெற்றால் வழி நடத்து, தோற்றால் வழிகாட்டு, அவ்வளவுதான். நீ முடிவு எடுப்பதில் தயக்கம் காட்டுவது காலத்தை வீணாக்குவதற்கு சமம். தயக்கம் மிகப்பெரிய தடை, தெரிஞ்சுக்கோ. அது எத்தனை திறமையையும் தன் சிறிய நூலில் கட்டிவிடும். ஒருவரின் திறமையை விட கிடைத்த சந்தர்ப்பத்தை நீ எப்படி பயன்படுத்திக் கொள்கிறாய் என்பதுதான் முக்கியம். உன் திறமையை விட நீ கிடைத்த சந்தர்ப்பத்தை எப்படி பயன்படுத்திக் கொள்கிறாய் என்பதுதான் முக்கியம். புத்திசாலித்தனமாக பயன்படுத்தப்படும் ஒரு வாய்ப்பு உன் வாழ்க்கையை வியக்கத்தக்க முறையில் மாற்றும், ஆச்சரியப்படும் அளவுக்கு மாற்றும். தங்கமே, தோல்வி தோல்வி என்று வருத்தப்படாதே. தோல்விகள் இல்லாத வாழ்க்கை உப்புச்சப்பு இல்லாத உணவு போன்று. உன்னை நீயே சரி செய்த முயற்சி செய். அதைவிட சிறந்த மாற்றம் வேறு எதுவும் இல்லை. ஒரு துணை போதும், உறுதுணையாக வாழ்வு நிறைவு பெற்றுவிடும்.
கடமைக்காக செய்யும் வேலையை விட கண்ணியத்தோடு செய் வேலையை, உன்னை உயர்த்தும். நினைத்தது நடந்தால் பெருமைப்பட்டுக்கோ, நடக்காவிட்டால் பொறுமை காத்துக்கோ. அவ்வளவுதான் நான் சொல்வேன். நான் சொல்வதை செய்வாய்தானே? அதனால் தான் நான் உன்னிடத்தில் சொல்வது, சில இடத்தில் கண்ணாடியாக இருக்கணும், சில இடத்தில் கண்டுகொள்ளாமல் இருக்கணும். என்ன, எல்லா இடத்திலும் உன் பதில் எதிர்பார்க்கப்படுவதும் இல்லை, எல்லா இடத்திலும் உன் பதில் ஏற்கப்படுவதும் இல்லை. ஏழை சொல் அம்பலமாகாது என்பார்கள். அந்நேரம் உன் பதில் எடுக்கவில்லை என்றால் நீ இப்படி நினைத்து கொள்வாய். உன்னை நீயே குறை சாற்றிக் கொள்ளாதே, உன்னை நீயே மதிப்பு குறைத்து கொள்ளாதே. எல்லோராலும் நீ கைவிடப்பட்டாய் என்று மட்டும் சொல்லாதே, உன் வாழ்க்கை வெறுமையாகிவிடும். எல்லோரும் உன்னை புரிந்து வைத்துக் கொண்டிருக்கிறார்கள், ஆனால் தேவையின் நேரம் உன்னை பிடித்து வைத்துக் கொள்கிறார்கள், பயன்படுத்திக் கொள்கிறார்கள். பணத்தை பாதுகாப்பாக வச்சுக்கோ. வாழ்க்கையில் பணத்தை தொலைத்தவர்களை விட பணத்துக்காக வாழ்க்கையை தொலைத்தவர்கள் தான் இங்கே அதிக பேர் இருக்கார்கள். அதில் என் பிள்ளை நீ இருக்கும் கூடாது. எதையும் விட்டு விடாதே, கற்றுக்கோ, கற்றுக்கொள்ளணும். நான் சொல்வதை கேட்கிறது தானே? நான் இருந்து என் பிள்ளைக்கு எல்லாத்தையும் வழி நடத்தி செல்வேன். சில சூழ்நிலைகளை கடந்து செல்ல உடல் வலிமையை விட உன் மன வலிமை அதிகம் தேவைப்படுகிறது. அதனால் தான் சொன்னேன், நீ மாயைகளில் மயங்கிவிடக்கூடாது, பிரச்சனைகளை புலம்பக்கூடாது, விதி என நொந்து போகக்கூடாது. எதிர்பார்ப்பை எதிர்த்து ஆசையை ஆராய்ந்தால்தான் உன் வாழ்க்கை உன்வசமாகும், வசந்தமாகும். தெரிஞ்சுக்கோ. நான் சொல்வதை முழுவதுமாக நீ கேட்கணும். கேட்டு அதன்படி நமக்கு நடக்கணும். உனக்கு வாழ்க்கை சுமைகள் எவ்வளவு இருந்தாலும் சாயின் நாமம் உச்சரிக்கப்படும் போது அவை பனிபோல் உருகிவிடும். கண்டிப்பாக வாழ்க்கையை சலித்து கொண்டே வாழ்ந்தால் ஒவ்வொரு வாய்ப்பிலும் ஆபத்தை தான் பார்க்கணும். சாதிப்பவன் ஒவ்வொரு ஆபத்திலும் வாய்ப்பை பெற்று கொண்டிருக்கிறான். அதுபோல் நீயும் தான் சாதிச்சு காமிக்கணும். அப்பத்தான் ஒவ்வொரு வாய்ப்பு கிடைக்கணும். பிரச்சனைகளை நீ தீர்க்க தயங்கிவிட்டால் அது உன்னை தீர்த்துவிடும். அதனால் வாழ்க்கை உன்வசமாகவோ விஷமாகவோ இருப்பது உன் கைகளில்தான் தங்கமே. இதைத்தான் என் பிள்ளையிடத்தில் ரகசியமாக பேச வந்தேன். நான் என்னென்ன சொல்கிறேனோ அதை அனைத்தையும் கேட்டுக்கிடணும். நீ வாழ்க்கையை நடத்தும் போது பயப்படாதே, உன் கூடவே நான் வந்து கொண்டே இருப்பேன். எதற்கும் நீ பயப்படக்கூடாது. சாயின் பிள்ளைகளுக்கு நல்ல எண்ணம் இருக்க வேண்டும், அப்பதான் மகிழ்ச்சி கிடைக்கும். சாயின் பிள்ளைகளிடத்தில் தன்னம்பிக்கை இருக்க வேண்டும், அப்பத்தான் பெரிய சிக்கல்களையும் எளிதில் தீர்த்து விடுவாய். உனக்கு பணம் பரிசு தேவையில்லை, நல்ல எண்ணங்களே உனக்கு வெற்றியை தந்துவிடும்.
நீ வாழும்போது வாழ்க்கை எப்போதும் நேராக இருக்காது, தெரிஞ்சுக்கோ. கஷ்ட துன்பம் இருப்பது போல, ஏற்றம் இறக்கம் இருப்பது போல வளைவும் இருக்கும், ஏற்றமும் இருக்கும், இரக்கமும் இருக்கும். சக்கரம் போல் சுற்றி சுற்றி வந்து கொண்டே இருக்கும். இன்ப துன்பம் வரும்போது சில நேரம் மேலே செல்வாய், சில நேரம் கீழே செல்வாய். ராட்டினம் போல்தான் உன் வாழ்க்கை. அதற்கெல்லாம் பயப்படக்கூடாது. சாயின் அன்புக்காக இயங்குகிறாய் தானே? சாயின் அன்பு நிரந்தரமானது. நீ காட்டும் அன்பு நம்ப முடியும் அளவுக்கு என்னை ஈர்த்து விட்டது. அப்படிப்பட்ட என் பிள்ளைக்கு அனைத்தையும் செய்வேன். கர்ம வினைகளிலிருந்து தப்பிக்கச் செய்வேன். விட்டு விடாதே, எதையும் விட்டு விடாதே. ஆரம்பம் எப்போதும் கஷ்டமாகத்தான் இருக்கும். நீ செய்து கொண்டே போ, சுலபமாக இருக்கும். மனிதர்களிடத்தில் மட்டும் பார்த்து பேசு. பாம்பின் விஷத்தை விட மனிதர்கள் வாயில் வரும் வார்த்தைகள் விஷம் அதிகம். கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோ, சொல்வதை கேள். வாழ்க்கையில் பிரச்சனைகள் வந்துவிட்டால் அமைதியாக இரு, தானாகவே அடங்கிவிடும். பிரச்சனையை பெருசுபடுத்தி ஊதி ஊதி பலூன் ஆகி வெடிக்க விடக்கூடாது. அடங்கணும், அவ்வளவுதான், வெடிக்கக்கூடாது. தண்ணீர் சலசலப்பு இல்லாமல் இருக்கும்போது தூசி அடியில் தானாகத்தானே தங்குகிறது. அதுபோல்தான் கடல் கூட பெரியதுதான், ஆனால் சந்தோஷங்களை தருவது என்னவோ சின்ன சின்ன அலைகள் தானே. கிடைப்பதைக் கொண்டு மகிழ்ச்சியாக வாழ்ந்தால் உனக்கு வெற்றி நிச்சயமாம் தங்கமே. நிச்சயம் நடக்கும், நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.